என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, சென்னை தி நகரில் இடி ரைடு நடந்திருக்கு. அந்த ரைடில் வெளியான ஒவ்வொரு சம்பவங்களையும் நம்ம காதில் கேட்டால் நமக்கே உண்மையிலேயே கொலை நடுங்குதுங்க. ஏன்னா காலையில் ஒரு மூணு இட்லி, அப்படி இல்லைன்னா ஒரு நாலு இட்லி, இல்லைன்னா ஒரு அஞ்சு இட்லி ஒரு மனுஷன் சாப்பிட்டா பெரிய விஷயம். ஒரு இட்லி பத்து ரூபானா கூட அஞ்சு இட்லி ஐம்பது ரூபாச்சு. அதே போல் மத்தியானம் ஒரு வேளை சாப்பாடு, அது ஒரு ஐம்பதுலேருந்து எழுபது ரூபா வச்சுக்கோங்க. அதே போல் இரவு சாப்பாடு ஒரு ஐம்பதுலேருந்து அது ஒரு எழுபது ரூபா வச்சுக்கோங்க. ஒரு நூற்றி நாற்பது, இது ஒரு ஐம்பது. ஒரு நாளைக்கு ஒரு மனுஷன் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டா கூட இரநூறுவாய்க்கு தாங்க சாப்பிட முடியும். ஒரு மனுஷன் ஒரு நாளைக்கு ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டா கூட இரநூறு ரூபாய்க்கு தான் சாப்பிட முடியும். இது இல்லாத ஒரு தனி மனிதனுடைய செலவுக்கு அன்றாடம் அப்படின்னு பார்த்தா கூட ஒரு நாளைக்கு ஆயிரம் இல்லை ரெண்டாயிரம், ஒரு நாளைக்கு அஞ்சாயிரம் ரூபாய் கூட வச்சுக்கோங்க. ஒரு நிறுவனத்தின் மூலமாக வரி ஏய்ப்பு மட்டுமே, அரசாங்கத்திற்கு வரி ஏய்ப்பு மட்டுமே ஒரு நிறுவனத்தின் மூலமாக ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே வரி ஏய்ப்பு செய்திருக்கிறார்கள் அப்படின்னா, இவங்க அந்த நிறுவனத்தை வச்சு எத்தனை ஆயிரம் கோடி அடிச்சிருப்பாங்கன்னு பாருங்க. வரி ஏய்ப்புனா இவர்களுடைய நிறுவனத்தின் மூலமாக டிரான்சாக்ஷன் பண்றாங்க. ஏற்றுமதியோ இறக்குமதியோ அல்லது இங்கு நடக்கின்ற தொழில்களோ இப்படி பல விஷயங்கள்ல பணப்பரிமாற்றம் நடக்குது. ஆனா இந்த பணப்பரிமாற்றங்கள் எல்லாம் எங்க நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசாங்கத்திற்கு தெரியாம நடக்குது. எப்படி அரசாங்கத்திற்கு தெரியாம நடக்குது? இப்ப நிறுவனம் இவங்களது, இவங்களுடைய நிறுவனத்திற்கென்று கணக்கு இருக்கும். அந்த கணக்குல டிரான்சாக்ஷன் பண்ணா அது கணக்கு காட்டணும். அப்ப என்ன பண்ற, வீட்டில் வேலை செய்யறவன், பாத்ரூம் துடைக்க வரவன், குப்பை பெருக்கு வர்றவன், கார் ஓட்டுற டிரைவரு, நாய் மேய்க்கிறவன், வீட்டில் பூனைக்குட்டி வளர்க்குறவன், இவனுக்கெல்லாம் ஒரு கணக்கை வச்சு அவர்களுடைய அக்கௌண்ட்லெல்லாம் நூறு கணக்கான கோடி டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காங்க. சென்னை தி நகரில் வந்துட்டு ரேபெக்ஸ் இண்டஸ்ட்ரியல் அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்கு. இந்த கம்பெனியினுடைய ஓனர் வந்துட்டு அனில்குமார் ஜெயின். இந்த அனில்குமார் யாருன்னு பார்த்தா உதயநிதியினுடைய நெருங்கிய நண்பர். இந்த அனில்குமார் ஜெயினுடைய நிறுவனம் தான் இந்த ரேபெக்ஸ் இண்டஸ்ட்ரியல் கம்பெனி. இந்த கம்பெனி என்ன பிசினஸ் பண்றாங்க அப்படின்னா நிலக்கரியை இறக்குமதி செய்கிறது. நிலக்கரியை இறக்குமதி செய்கிற நிறுவனத்தை வைத்துக்கொண்டு அதன் மூலமாக இங்க fridge, washing machine, A C machine இதற்கெல்லாம் தயாரிப்பும் பண்றாங்க. அதற்கான இண்டஸ்ட்ரி எல்லாம் வந்துட்டு காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களில் இவங்களுக்கு நிறுவனங்கள் இருக்கு. இந்த நிறுவனங்கள் மூலமாக பல இடங்கள்ல இவங்க மேனுஃபேக்சரிங் பண்றாங்க. ஆனால் இதில் வருகின்ற அந்த வருமானங்களை அரசுக்கு இவங்க சரியானபடி கணக்கு காட்டல. காட்டாதனால்தான் வந்துட்டு அங்கே உள்ள நுழையுது அமலாக்கத்துறை. இந்த அனில்குமார் ஜெயினுக்கு சொந்தமாக ஒரு ஏரோப்ளைன் இருக்குங்க. முப்பத்தி எட்டு கோடி ரூபாயில சொந்தமாக ஒரு ஃப்ளைட் வாங்கி வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம சொகுசு காரு மட்டுமே பதினான்கு கோடி ரூபாயில சொகுசு காரு மட்டுமே வாங்கி வச்சிருக்காரு. ஆனா இப்படிப்பட்ட இந்த நபர் யாருன்னு பார்த்தா உதயநிதியுடைய நெருங்கிய நண்பர். அரசுக்கு கணக்கு காட்டாமல் இப்படி வரி ஏய்ப்பு இவங்களால எப்படி செய்ய முடியுதுன்னா, திமுகவை கையில் போட்டுக்கிட்டா எல்லாமே செய்ய முடியுங்க. தேர்தல் வரும்பொழுதுதான் உங்களுக்கு ஒரு இரநூறு கோடி தேர்தல் செலவுக்கு பணம் கொடுத்தா போதும், என்ன வேணா நீங்கள் சுதந்திரமாக செஞ்சுக்கலாம் நாட்டில். உங்களை காப்பாற்றுறதுக்கு அரசு இயந்திரம் மூலயமா பல விஷயங்களை அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. உண்மையை தாங்க சொல்கிறேன் நான். உங்கள் கம்பெனியில் வேலை செய்கிற இடத்துல மிகப்பெரிய அசம்பாவிதமே நடந்துட்டா கூட அதிலிருந்து உங்களை இந்த அரசு அற்புதமாக காப்பாற்றி வெளியே கொண்டாந்துரும். உங்களை உள்ளே போகாத அளவுக்கு சவுக்கு சங்கர் மாதிரியெல்லாம் தூக்கி உள்ளே போட மாட்டாங்க. மாரிதாஸ் யூடியூப்பில் பேசுனதுக்காக தூக்கி உள்ளே போட்டாங்க. கிஷோர் கே சாமியை தூக்கி உள்ளே போட்டாங்க. அந்த சாட்டையை தூக்கி உள்ளே போட்டாங்க. இந்த மாதிரி பல பேரை யூடியூப்பில் பேசுனதுக்காக தூக்கி உள்ளே போட்டாங்க. ஆனால் இவங்க இந்த மாதிரியான ஆட்கள் எல்லாம் வந்துட்டு தேர்தல் வரும்பொழுது ஒரு நூறு கோடி இரநூறு கோடி திமுகவுக்கு தேர்தல் நிதியாக கொடுத்தா போதும். இவர்கள் பக்கத்தில் எவ்வளவு பெரிய குற்றங்கள் இருந்தாலும் இவர்களை காவல்துறையெல்லாம் நெருங்க கூட முடியாது, நெருங்கவே முடியாது காவல்துறை. சவுக்கு வீட்டில் போயிட்டு இப்போ கடபாரியை கொண்டு போய் குத்தி கதவை உடைச்சி சவுக்கை போய் தூக்கிட்டு வந்து அரெஸ்ட் பண்ணி இப்போ பதினஞ்சு நாள் ரிமாண்டில் வச்சாச்சு இல்லை சவுக்கை. திமுக எண்ணி அவர்கள் நினைத்தது நிறைவேறி விட்டது இல்லையா? சவுக்கை வந்துட்டு இன்னும் ஆறு மாதம் வருஷம் வரைக்கும் வெளியே பார்க்க முடியாது. ஏன்னா ஏற்கனவே ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் உள்ளே இருந்து அப்படி இப்படி தட்டு தடுமாறி வெளியே வந்தாச்சு. வெளியே வந்த பிறகு மீண்டும் தமிழ்நாட்டில் நாள் தவறாமல் திமுகவினுடைய வண்டவாளங்களை தண்டவாளங்களில் ஏற்றிட்டு இருந்த சவுக்கை பொறுத்து கொள்ள முடியாத திமுகவினுடைய அள்ளக்கைகள் எல்லாரும் சேர்ந்து ஸ்டாலினுக்கு தெரிஞ்சு பண்ணாங்களா தெரியாத பண்ணாங்களா இருந்துட்டு செகண்டு. ஆனால் திமுகவினுடைய அள்ளக்கைகள் அற்புதமாக வேலையை செஞ்சு தூக்கின்னு போய் உள்ளே போட்டாச்சு. திமுகவினுடைய அள்ளக்கைகள்னா நான் எல்லாரையும் சொல்கிறேன், ஒட்டு மொத்தமாக நிர்வாகத்துறை தான். ஸ்டாலினுடைய நிர்வாகத்துறை வந்துட்டு திமுகவுக்கு அள்ளக்கையாக தான் செயல்படுது. அது முக்கியமாக காவல்துறை. காவல்துறை உண்மையிலேயே ஸ்டாலினுக்கு அல்லக்கையாக செயல்படுதுங்க. கேவலமாக இருக்குது அதை சொல்கிறதுக்கே. நம்ம என்ன பண்ணுறது? தமிழ்நாட்டினுடைய காவல்துறையை ஸ்காட்லாண்டு காவல்துறைக்கு நிகராக நம்ம இன்னைக்கு வரைக்கும் பேசிகிட்டு இருக்கிறோம். அது நம்ம செய்கிற மிகப்பெரிய தப்பு. ஸ்காட்லாண்டு காவல்துறையெல்லாம் இந்த மாதிரி கிடையாது. அவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பவர் இருக்குது. அவங்கெல்லாம் ஸ்காட்லாண்டு காவல்துறையெல்லாம் நினச்சாங்கன்னா அங்கேருந்து இங்கே வந்துட்டு நைட்டோட நைட்டு உன்னை தூக்கின்னு போய் ஸ்காட்லாண்டு வைப்பான். ஆனால் இவங்க அவங்க பேரை சொல்லி இவங்க இங்கே பெருமை பீத்திட்டு இருக்காங்க. ஆனால் செய்கிறது மொத்தம் அயோக்கியத்தனம். இந்த மாதிரி இப்படிப்பட்ட நபர்கள் மீதெல்லாம் பாய்கின்ற இந்த வழக்கு இந்த அனில்குமார் ஜெயின் மீது பாயுமா? அனில்குமார் ஜெயினை தூக்கி நாளைக்கு உள்ள வச்சிருவாங்களா? சவுக்கை தூக்கி இப்போ பதினஞ்சு நாள் ரிமாண்டில் போட்டிருக்காங்க. அதே போல் அனில்குமார் ஜெயினை தூக்கி ஒரு பத்து நாள் ரிமாண்டில் போடுங்களா பார்க்கலாம், நடக்குமா? ஒரே ஒரு நாள் கூட அனில்குமார் ஜெயினை இவங்களால தூக்கி உள்ளே போட முடியாது. அமலாக்கத்துறையால் கூட ஒரே ஒரு நாள் கூட தூக்கி உள்ளே போட முடியாது. நீங்கள் வேணால் பாருங்களேன், முப்பத்தி எட்டாயிரம் கோடியில் தனி விமானம் வாங்கியிருக்கா. அப்படியே பதி பதினான்கு லட்சத்தில் சொகுசு கார் வாங்கி வச்சிருக்காரு. ஆனால் அரசாங்கத்திற்கு வரி ஏய்ப்பு செய்திருப்பது மட்டுமே ஆயிரம் கோடிக்கு மேலேன்னு சொல்கிறாங்க. ஆயிரம் கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு செஞ்சுருக்காங்கன்னா இவங்க எத்தனாயிரம் கோடி அரசை ஏமாற்றி பண பரிவர்த்தனையில் ஈடுபட்டிருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. இவங்க கிட்ட எந்த அளவுக்கு பிளாக் மணி புழக்கத்தில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கங்க. ஆனால் இங்கே பாமர மக்கள் ஆயிரம் ஐநூறு அஞ்சாயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பிரச்சனைக்கெல்லாம் ஒரு வழக்கு அவன் மேலே போட்டுட்டா அவன் மாதம் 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 சொன்ன டேட்டில் போயிட்டு கையை கட்டி நிற்கணும் நீதிமன்றத்தில். அப்படி நிற்க தவறுனா அடுத்த நாள் காவல்துறை சம்மன் எடுத்துன்னு அவன் வீட்டாண்ட போயிடுவாங்க. அவன் வீட்டாண்ட போயிட்டு கூட இது மாதிரி உனக்கு சம்மன் வந்துக்குதுப்பா, இந்த தேதியில் நீ போயிட்டு கோர்ட்டில் ஆஜராகணும், அப்படி இல்லைனாக்கா கூட நாங்கள் வரோம் உங்களை கொண்டு போய் ஆஜர்படுத்துகிறோம் அப்படின்னு காவல்துறை சொல்லியெல்லாம் விட மாட்டாங்க. அவங்க வீட்டாண்ட போனதுக்கு குறைஞ்சது அஞ்சாயிரத்துலேருந்து பத்தாயிரம் கேட்பாங்க அவங்கள விடுறதுக்கு. அப்படி இல்லைன்னா உடனே அவர்களை கொண்டு போய் காவல் நிலையத்தில் உட்கார வச்சு அவமானப்படுத்தி உடனடியாக உங்களை நீதிமன்றத்தில் கொண்டு போய் நாங்கள் ஆஜர்படுத்தணும், நீதிபதி முன்னாடி கொண்டு போய் ஆஜர்படுத்தணும், இன்றைக்கே கொண்டு போய் ஆஜர்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தெரியாத நபர்களாக இருந்தால் முடிஞ்ச அளவுக்கு மிரட்டி அவங்கள ஒரு வழி பண்ணிடுவாங்க. ஒரு வழி பண்ணி அவங்க கிட்ட ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் கறந்துக்கிட்டு தான் விடுவாங்க. இதெல்லாம் வந்துட்டு நம்ம பல இடங்களில் பார்த்த அனுபவத்தை நம்ம உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறோம். இது உண்மையா இல்லையான்றது உண்மையிலே நீங்கள் உங்கள் கருத்துரை பகுதியில் தயவு செய்து எழுதுங்க. ஒவ்வொருவரும் இந்த காணொலியை பார்க்கின்ற ஒவ்வொருவரும் உங்களினுடைய கருத்துக்களை வெளிப்படுத்துங்க. இப்போ என்னுடைய மனதில் படுகின்ற கருத்துக்களை நான் காணொலி மூலமாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த காணொலியை பற்றி உங்கள் மனதில் படுகின்ற கருத்துக்களை தயவு செய்து அன்பு உறவுகள் கருத்துரை பகுதியில் எழுதுங்க. இந்த காணொலிக்கு ஒரு லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் காணொலியை பார்க்கின்றவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்க. நம்ம வந்துட்டு நாட்டில் நடக்கின்ற செய்திகளை, இப்படிப்பட்ட அநீதிகளை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும், மக்கள் தெரிஞ்சிக்கணும். இந்த நாட்டில் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் மக்களுக்காக ஆட்சி செய்கிறார்களா அல்லது மக்களை வைத்து அவர்கள் வாழ்கிறார்களா என்பதை நீங்க புரிந்து கொள்ளணும். அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம தொடர்ந்து நாட்டில் நடக்கிற இந்த கேவலங்களை, இந்த அவலங்களை உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறோம். இப்போ இவ்வளவு பெரிய வரி ஏய்ப்பு செய்திருக்கின்ற இந்த அனில்குமார் ஜெயினை ஒரு ரெண்டு நாள், ஒரு ஒரு நாள் அல்லது ஒரு ரெண்டு நாள் பிடிச்சி உள்ள வைக்க சொல்லுங்க பார்க்கலாம்.
அரசை எதிர்த்து கேள்வி கேட்ட சவுக்கை தூக்கி பதினஞ்சு நாள் ரிமாண்ட் பண்ணியாச்சு, கதவை உடைச்சி கொண்டு போய். ஆனா இவ்வளவு பெரிய கொள்ளையை நடத்தி இருக்கிற, மக்களினுடைய பணத்தை திருடி இருக்கிற, மக்களுடைய பணம் தானேங்க அரசாங்கத்திற்கு கட்ட வேண்டிய வரி, அரசுக்கு கணக்கு காட்டாம கருப்பு பணத்தை பதுக்கி வைத்திருக்கிறார்கள். அதுதான் உண்மை. அரசுக்கு கட்ட வேண்டிய வரியை கட்டாம அவருடைய கார் டிரைவரு, அவருடைய கார் ஓட்டுநர், இப்ப அனில்குமார் ஜெயினுடைய கார் ஓட்டுநர் இருக்காருல்ல, அவருடைய அக்கௌண்ட்ல நூத்தி ஐம்பது கோடிக்கும் மேல டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காங்க. கார் ஓட்டுநருங்க. இப்போ ஒரு கார் டிரைவர் இருக்காருன்னா அவருக்கு மாச சம்பளம் இவங்க கொடுக்கறது தான். எவ்வளோ கொடுப்பாங்க? ஒரு பெரிய தொழிலதிபர், ஒரு நேர்மையான ஓட்டுநராக அவர்கிட்ட வேலை செஞ்சுருந்தா ஒரு இருபத்தி அஞ்சுலேருந்து ஒரு முப்பதாயிரம் வரைக்கும் அவருக்கு சம்பளம் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவருடைய அக்கௌண்ட்டில் இவங்க நூற்றி ஐம்பது கோடிக்கு மேலே டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு கார் டிரைவர், அவங்க கார் டிரைவருக்கு நூற்றி ஐம்பது கோடி எங்கேருந்து வரும்? நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் அவருக்கு வர்ற மாதிரி இருந்தால் அவன் ஏன் உனக்கு கார் ஓட்டுறான்? இது ஒரு சாமானிய மக்களின் குரல் தானேங்க இது. இப்போ நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் என்கிட்ட இருந்தால் நான் எதுக்கு உனக்கு கார் ஓட்டிகிட்டு இருக்க போகிறேன்? நானே ஒரு கார் ஒரு பதினஞ்சு கோ ஒரு பதினஞ்சு இருபது லட்சத்தில் ஒரு இனோவா வாங்கின்னு நானே ஜாலியாக சுற்றிக்கிட்டு எதுனா ஒரு அரசியல் கட்சியில் இருக்கவே இருக்குது தமிழ்நாட்டில் திராவிட கட்சிங்க, ஏதோ ஒரு அரசியல் கட்சியில் வட்டமோ ஒரு மாவட்டமோ அல்லது ஒரு மாநிலமோ எங்கன்னா ஒரு பொறுப்பை வாங்கிட்டு ஜாலியாக இனோவாவில் தமிழ்நாட்டை சுற்றிட்டு இருக்க மாட்டேனா? நூற்றி ஐம்பது கோடி இருந்தால் நான் எதுக்கு அவருக்கு போயிட்டு கார் ஓட்ட போகிறேன்? இல்லையாங்க, இது ஒரு சாமானிய மக்களினுடைய கேள்வி தானே இது. இப்படி ஒரு கார் ஓட்டுநர் அக்கௌண்ட்ல நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் டிரான்சாக்ஷன் ஆயிருக்கு. இதுவெல்லாம் அமலாக்கத்துறையினுடைய ரைடுல சிக்கி இருக்கு. ஆனால் இந்த செய்தி சிக்கனதோட முடிஞ்சிடும். நீங்கள் என்ன பாருங்களேன், ஏன்னா உதயநிதியினுடைய நெருங்கிய நண்பருக்கு தான் இதுவெல்லாம் நடந்திருக்கு. இவரை பிடிச்சி உள்ளே போட்டால் என்ன உதயநிதி சும்மா இருந்துருவாரா என்ன? பணங்க எல்லாமே பணம். பணம் எது வரைக்கும் பாயும் நமக்கு தெரியாதா? பாதாளம் வரைக்கும் பாயும் பணம். ஆயிரம் கோடி வரி ஏய்ப்பு செஞ்சுக்கிறோம், உனக்கு நூறு கோடி கொடுக்க நான் தயங்க போகிறேனா சொல்லுங்க? எடுத்து அப்படி விசிறி போட்டு போவாங்க பீச்சாங்கையால். ஓட்டு போட்ட மக்கள் தாங்க இங்கே பாவப்பட்டவங்க. ஓட்டு வாங்கினவன் எவனுமே பாவப்பட்டவன் கிடையாது. ஓட்டு உங்ககிட்ட வாங்கி அவன் ஜெயிச்சிட்டான்னா அவன் வந்துட்டு எல்லா அதிகாரத்தையும் அவன் கையில் வச்சுக்கிறான், உன்னை அடிமையாக்கிக்கிறான். அந்த அதிகாரத்தை வைத்து ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு தலைமுறை மட்டுமல்ல, ஒரு இரண்டு மூன்று தலைமுறைகள் வாழ்வதற்காக, வாழ்வதற்குனா உழைத்து வாழ்வதற்கு அல்ல, உழைக்காமலேயே உட்கார்ந்து வாழ்வதற்கான அத்தனையும் அந்த ஐந்து ஆண்டுகள் அதிகாரத்தில் திருடி சேர்த்துக்கிறான்.
நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. மக்கள் தான் இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு ஐம்பத்தி எட்டு ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் தொடர்ந்து மாறி மாறி நம்ம செஞ்ச தவறால இவ்வளவு பெரிய அநீதி இங்கே புரையோடி கிடக்கிறது. இதையெல்லாம் மாற்றுவதற்கு மக்கள் தான் தயாராகணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதுக்கெல்லாம் முடிவு கட்டுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அதனால தான் தொடர்ந்து உங்ககிட்ட நானும் பேசிகிட்டே இருக்கிறேன். என்ன நடக்கும்னு தொடர்ந்து பார்ப்போம் அன்பு உறவுகளே. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.